Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான அடை தோசை செய்ய போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த அடை தோசை ஒரு ஈஸி மெத்தேடு. இது வந்து நான் இதுக்கு வந்து புழுங்கல் அரிசி வந்து இட்லி அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிருவோம். அடுத்து வந்து பச்சரிசி வந்து அரை கிளாஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதை கூடயே போட்டுக்கிருவோம். அப்புறம் வந்து தோல் உளுந்து வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். நீங்கள் எந்த உளுந்து வேணுமுன்னாலும் எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி தோல் உளுந்து எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா கல் மண்ணெல்லாம் எடுத்துட்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சி அலசிட்டு அப்புறமா வந்து இதை பார்ப்போம். ஏன்னா இதில் அந்த தூசி அழுக்கு கல்லெல்லாம் இருக்கும், எல்லாம் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மூணு தடவை ஊற்றியாச்சு. இப்போ இப்போ வந்து திரும்ப தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிருவோம். மிக்சி ஜாரில் வந்து இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கிருவோம். இது வந்து ஈஸியாக டக்குன்னு நைட்டு டின்னருக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து மாவு வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ரொம்பவும் வலுவலுன்னு இருக்க வேணாம், லைட்டாக குருணை பதத்தில் இருந்தால் போதும். இப்போ வந்து அதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதுக்கு வந்து என்னென்ன பொருள் சேர்க்கணுமுன்னா கால் கப்பு வந்து தேங்காய் துருவல் போடணும். அப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து மிளகாய் காரத்துக்கு எதுவுமே நான் போடலை, மிளகுத்தூள் மட்டும் தான் போடுறேன். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி பொடிசாக வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை அலசின தண்ணியவே கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து மிளகு கார அடையினால் நம்ம மிளகா வத்தல் எதுவுமே சேர்க்கலை, மிளகுத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கேன் நான். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து நல்லா அடமாவு பார்த்து கலந்தாச்சு. தோசை சட்டியை காய வச்சு அதில் ஊற்றிக்கிடுவோம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், தோசை வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், கனமாக. இப்போ வந்து இதை ஊற்றிட்டு மேலேயே நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது இந்த தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் கூட விடணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தோசை வேகிறதும் வேகும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசை மேலே வெந்துருச்சு, பிரட்டி போட்டாச்சு.
அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும் இந்த தோசை வேகிறதுக்கு. அந்த உள்ளே இருக்கிற வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு தோசை. இந்த மாதிரி நல்லா வெந்த பிறகு எடுக்கணும். இப்போ அடுத்து இன்னொரு தோசையும் ஊற்றிக்கிடுவோம். இட்லி மாவு இல்லையேன்ட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி டக்குன்னு நம்ம அரிசியும் உளுந்து ஊற வச்சு டக்குன்னு இந்த தோசையை செஞ்சிடலாம். சாயங்காலம் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். தோசையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மொறு மொறுப்பாக இருக்கும். KRV Samayal முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டாவது தோசையும் வெந்து பிரட்டி போட்டாச்சு, எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேங்காய் சட்னி எடுத்திருக்கேன். Thank you for வாட்சிங்.